வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. சூரிய திசை 6 வருஷம், அதனுடைய புத்தி பலன்களை நம்ம சொல்லிட்டு வர்றோம். செய்யுள் 198, புலிப்பாணி பாடல்கள் 300இல் 198வது பாடல். சூரிய திசையில் சந்திர புத்தி நம்ம புலிப்பாணி பட்டை கிளப்பியிருக்கார், பார்த்துருவோமே. கூறினோம் விதிவசத்தில் சந்திர புத்தி குணமான மாதமது ஆறாகும். தேறினோம் அதன் பலனை செப்பக்கேளு. தீங்கிலா தனலாபம் சம்பத்துண்டாம். ஆறினோம் வந்த பிணி தீரும் ரோகம். அரசரால் மகிழ்ச்சியது தானும் உண்டாகும். தேறினோம் ரவி சந்திரன் பொசித்த நாளில் தீங்கிலா நாளொன்று தெளிந்து காணோ. அதாவது கூறுகிறேன், சூரிய திசையில் சந்திரபுத்தி குணமான மாதங்கள் 6 ஆகும். அப்ப சூரிய திசையில சந்திரபுத்தி 6 மாசம். இந்த காலகட்டத்தில் அதன் பலனை சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். துன்பமில்லா தனலாபம், பொன் பொருள் மண் மனை கிடைக்கும். ஏற்கனவே வந்த நோய் தீரும். உஷ்ண சம்பந்தமான பாதிப்பு வரும்னு சொன்னோம்ல, அது இந்த நோய் இந்த டயத்தில் சரியாயிரும். அரசரால் மகிழ்ச்சி உண்டாகும். அரசாங்கத்தால் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும் என்று சூரியன் திசை சந்திர புத்தியில் சிறப்பான பலன் கிடைக்கும் என்று தெரிந்து கொள்க. சூரிய திசை சூரிய புத்தி தீங்கான பலனை தரும். சூரிய திசையில் சந்திர புத்தி நற்பலனை தரும். ஒருவேளை சூரியனையும் சந்திரனையும் குரு பார்த்தால் நற்பலன்கள் அதிகம் இருக்கும். சூரியன் நீச்சமோ சந்திரனும் நீச்சமானால் நற்பலன்கள் குறையும். சூரியன் சந்திரன் ஒரு இடத்துல இருந்தாலும் சூரியன் சந்திரன் பார்த்துக்கிட்டாலும் நற்பலன்கள் நல்லா இருக்கும். நற்பலன்கள் கிடைத்தே தீரும். என்ன பொன் பொருள் சேர்க்கையாகும், மண்மனை சேர்க்கையாகும், ஏற்கனவே வந்த நோய் தீரும், கடன் தீரும், நோய் தீரும். அரசாங்கத்தால் அரசு அதிகாரிகளால் ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். அரசு வேலை கூட கிடைக்கலாம். அரசு சம்பந்தமான பாதிப்புகள் நீங்கும். அரசு சம்பந்தமான சுபபலன்கள் கிடைக்கும். அரசு சம்பந்தமான காரியங்களில் வெற்றி உண்டாகும். அப்ப சூரிய திசை சந்திர புத்தி நற்பலனை செய்தே தீரும். அப்ப சூரிய திசை சந்திர புத்தி அனைவருக்கும் இது பொதுவான பலன். நன்றி, வணக்கம்.